ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். முருக பகவானுக்கு மிகவும் உகந்த நாள் அப்படின்னு பார்த்தா அதில் தைப்பூசமும் ஒன்று. இந்த தைப்பூசம் என்றைக்கு வருதுன்னா பிப்ரவரி மாதம் பதினொன்றாம் தேதி செவ்வாய்க்கிழமை வருது. இப்போ அந்த தைப்பூசத்துக்கு நம்ம இருபத்தி ஒரு நாள் விரதம் இருக்கணும், நாற்பத்தி எட்டு நாள் விரதம் இருக்கணும். நம்ம மனசுக்குள்ளே கண்டிப்பாக ஒரு ஆசை அப்படிங்கிறது இருக்கும். ஆனால் நாற்பத்தெட்டு நாள் விரதம் அப்படிங்கிறது ஒரு மண்டல பூஜை. அவ்வளோ நாள் நம்மளால் கரெக்டாக அதை ஃபாலோ பண்ண முடியுமா? நம்ம சப்போஸ் ஃபாலோ பண்ணாமல் போயிட்டால் நமக்கு ஏதாவது முருக தண்டனை கொடுத்துருவாரா அப்படிங்கிற ஒரு பயமும் நமக்குள்ளே இருக்கும். நாற்பத்தெட்டு நாள் ஃபாலோ பண்ணாதவங்களுக்கு வர பிரஸ் பிரசாதமாக அமைஞ்சதா இருபத்தி ஒரு நாள். இந்த இருபத்தி ஒரு நாள் விரதம் இருக்கலாம்னு நம்ம நினச்சாலுமே இயற்கையாக நமக்கு மாதவிடாய் காலம் வரும், யாராவது ஒரு இறப்பு தீட்டு வரும், ஏதாவது ஒரு வீட்லேயே கூட ஒத்துக்க மாட்டாங்க. அந்த மாதிரி இருந்துச்சுன்னா நம்ம எப்படி வழிபாடு ஆரம்பிக்கிறது அப்படிங்கிறத நம்ம இதில் பார்த்துக்க போகிறோம். இப்போ தைப்பூசம் வந்து பிப்ரவரி மாதம் பதினொன்றாம் தேதி ஆரம்பிக்கிறதுனால நம்ம என்னைக்கு இருபத்தி ஒரு நாள் கால்குலேட் பண்ணணும் அப்படின்னா இருபத்தி ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி செவ்வாய்க்கிழமை நீங்கள் ஆரம்பிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு பத்தாம் தேதியோட இருபத்தி ஒரு நாள் முடிஞ்சு போயிடும். நீங்கள் செவ்வாய்க்கிழமை தைப்பூசத்தன்னைக்கு நீங்கள் நார்மலாக இருபத்தொரு நாள் முடிச்சுட்டு நீங்கள் வழிபாட ஆரம்பிக்கிற மாதிரி இருக்கும். இல்லை தைப்பூசத்தன்னைக்கு எனக்கு இருபத்தி ஒரு நாள் கணக்கு வரணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இருபத்தி மூணாந்தேதி புதன்கிழமை நீங்கள் ஆரம்பிக்கலாம். அன்னைக்கு ஆரம்பிச்சிங்க, காலையில் நேரமாக எழுந்திரிச்சு குளிச்சுட்டு நீங்கள் முருக பகவானை வேண்டி வழிபாடு முடிச்சிட்டிங்க, அன்னைக்கு நீங்கள் ஆரம்பிக்கிறீங்கன்னா அப்போது ஆரம்பிச்சிங்கன்னா உங்களுக்கு தைப்பூசத்தன்னைக்கு உங்களுக்கு இருபத்தி ஒரு நாள் கணக்கு இருக்கும். அது உங்களுடைய விருப்பம், என்றைக்கு தான் ஆரம்பிக்கணும் அப்படிங்கிறது கிடையாது. இந்த ரெண்டு நாளில் உங்களுக்கு இருபத்தி ஒன்றாந்தேதி என்றைக்கு முடியணும்னு நினைக்கிறீங்களோ அன்னைக்கு நீங்கள் ஆரம்பிச்சுக்கோங்க. அடுத்து பல பேருக்கு வந்து இருந்த இருபத்தி ஒரு நாள் அப்படிங்கிறது பெண்களுக்கு மாதவிடாய் காலமாக இருக்காது. ஒரு சிலருக்கு அந்த இடையில அந்த இருபத்தோரு நாள் இடைப்பட்ட நாட்கள் தான் மாதவிடாய் ஆகிறதுக்கான நாட்கள் வரும். இப்போ நீங்கள் இருபத்தி மூணாந்தேதி ஆரம்பிக்கிறீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஒன்றாந்தேதியோ ரெண்டாந்தேதியோ மாதவிடாய் காலம் வரும். அப்போ நாங்கள் எப்படி ஆரம்பிக்கிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா நீங்கள் எப்பவும் போல் என் இருபத்தி மூணாந்தேதி நீங்கள் இருபத்தி ரெண்டாந்தேதி நீங்கள் வந்து ஆரம்பிச்சிருங்க. தைப்பூசத்துக்கு காலையிலேயே வந்து இருபத்தோரு நாள் நான் விரதம் இருக்க போகிறேன்னு சொல்லி நீங்கள் ஆரம்பிச்சுட்டு வழிபாடெல்லாம் முடிச்சுட்டு நீங்கள் எப்பவும் போல் விளக்கேற்றி வழிபாடு செஞ்சிட்ருங்க. உங்களுக்கு எப்போ மாதவிடாய் காலம் வருதோ அந்த நேரத்தில் நீங்கள் போய் பூஜை அறையில் நீங்கள் விளக்கேற்ற வேணாம். மற்றபடி நீங்கள் வாசலில் கோலம் போடுறதுலேருந்து நீங்கள் உட்காந்து நீங்கள் என்ன மந்திரம் படிக்கிறீங்களோ, ஒரு சிலர் வேல்மாறல் படிப்பாங்க, ஒருத்தர் கந்த சஷ்டி கவசம் படிப்பாங்க, ஒருத்தர் குழந்தைகளுக்காக விரதம் இருக்கவங்க அதுக்காக படிப்பாங்க. நீங்கள் எல்லா மந்திரத்தையுமே தாராளமாக கீழே ஒரு துண்டு போட்டு அது மேலே உட்காந்து நீங்கள் மந்திரத்தை எப்பவும் போல் தலைக்கு குளிச்சுட்டு குளிச்சுட்டு நீங்கள் படிக்க ஆரம்பிச்சிடுங்க. விளக்கு மட்டும் போட வேணாம். இந்த நாட்கள் இப்போ நான் மாதவிடாய் ஆகிட்டேன், இந்த பீரியட்ஸ் டைம் எனக்கு வந்து இந்த இருபத்தி ஒரு நாளில் ஆட் ஆகுமானா கண்டிப்பாக ஆட் ஆகும். நீங்கள் கவலைப்பட வேண்டியதே கிடையாது. அதுக்கப்புறம் உங்களுக்கு அந்த நாள் முடிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் எப்பவும் போல் விளக்கு போட்டு வழிபட ஆரம்பிச்சுக்கலாம். இது ஒன்று. மாதவிடாய் அப்படிங்கிற ஒரு பிரச்சனை நிறைய பேருக்கு இருக்கும். இதை நீங்கள் தாராளமாக ஃபாலோ பண்ணலாம், எந்த பிரச்சனையுமே கிடையாது. அடுத்து இந்த இருபத்தி ஒரு நாள் வந்து இல்லற வாழ்வில் ஈடுபடலாமா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்குறீங்க. தாராளமாக ஈடுபடலாம். யார் ஈடுபடக்கூடாது அப்படின்னா மாலை போடுறாங்க இல்லையா, மாலை போட்டு இப்போ முருகனுக்கு வந்து ஒரு வேண்டுதலோ ஏதாவது ஒன்று வச்சுருப்பாங்க அவங்க, இல்லை நான் மாலை போட்டு விரதம் இருக்கணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க, இவங்க கண்டிப்பாக மாலை போட்டவங்களும் சரி, கையில் காப்பு கட்டினவங்களும் சரி, கண்டிப்பாக நீங்கள் மாத இல்லற வாழ்வில் ஈடுபடவே கூடாது. ஏன்னா அது நீங்கள் முருகனுக்காக மாலை போட்டு முருகனே உங்களுக்குள்ளே இருக்கிறதா அர்த்தம். அதனால் அந்த நேரத்தில் நீங்கள் இல்லற வாழ்வில் ஈடுபடக்கூடாது. இல்லை நான் மாலையெல்லாம் போடலை, காப்பு கட்டலை, ஆனால் முருகனுக்காக நான் இருபத்தோரு நாள் விரதம் இருக்கேன், விளக்கேற்றி வழிபாடு செய்கிறேன் அப்படிங்கிறவங்க ம இல்லற வாழ்வில் ஈடுபட்டுக்கலாம். நீங்கள் அதை மா விரதம் அதாவது விளக்கு போடுறதுக்கு முன்னாடியே உங்கள் வீட்டுக்காரர்கிட்டலாம் பர்மிஷன் கேட்டுக்கோங்க. நான் இப்படி இருபத்தோரு நாள் விளக்கு போடுறேன், உங்களுக்கு இதில் விருப்பமானு கேட்டுக்கோங்க. ஓகே நீ போடு, எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லைன்னு சொல்லிட்டு உங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். இல்லை அவங்க அதுக்கெல்லாம் ஒத்துக்கலை அப்படின்னா நீங்கள் எப்பவும் போல் விளக்கேற்றி நீங்கள் வழிபாடு செய்யலாம். நீங்கள் இல்லற வாழ்வு முடிச்சிட்டிங்கன்னா மறுநாள் காலையில் நீங்கள் பூஜை அறைக்கு வரீங்க அப்படிங்கிறப்ப நீங்கள் தலைக்கு கண்டிப்பாக குளிச்சுட்டு நீங்கள் வாங்க. அதில் எந்த ஒரு தப்புமே கிடையாது, அது வந்து நார்மல் தான். அடுத்து நிறைய பேர் கேட்குறீங்க, இப்போ மாலை போடுறோம் இல்லையா, அது வந்து அஷ்டமி திதியாக வருது. இப்போ செவ்வாய்க்கிழமை போட்டாலுமே மதியத்துக்கு மேலே அஷ்டமி திதி இருக்குது, புதன்கிழமை போட்டாலும் அஷ்டமி நவமி திதி இருக்குது, அது எப்படி என்ன பண்ணுறதுன்னு கேட்குறீங்க. அது எந்த பிரச்சனையும் இல்லை. நீங்கள் அஷ்டமி திதி அப்படின்னு நீங்கள் கணக்கு எடுத்தீங்கன்னா உங்களுக்கு இருபத்தொரு நாள் அப்படிங்கிறது கால்குலேட் ஆகாது. நீங்கள் அஷ்டமி திதியிலையும் நீங்கள் தாராளமாக நீங்கள் மாலை போடலாம், அது எந்த ஒரு தவறுமே கிடையாது. நீங்கள் முருகனை மனசார நினச்சி நீங்கள் மாலை போடுங்க, உங்களுக்கு முழு பலனுமே கிடைக்கும். நிறைய பேர் கேட்குறீங்க, இப்போ இருபத்தொரு நாள் விரதம் இருக்க முடியல என்னால், எனக்கு அவ்வளோ நாள் வந்து விரதம் இருக்கவே முடியாது அப்படிங்கிறவங்க நாங்கள் வேறு எத்தனை நாள் விரதம் இருக்கிறதுன்னு சொல்லி கூட கேட்குறீங்க. நீங்கள் வேணால் இப்போ தைப்பூசம் செவ்வாய்க்கிழமை போதுனா நீங்கள் ஒரு ஞாயிற்றுக்கிழமை ஸ்டார்ட் பண்ணலாம். ஒரு மூணு நாள் அஞ்சு நாள் இந்த மாதிரி நீங்கள் கணக்கு பண்ணியும் விரதம் இருக்கலாம். இப்போ ஒரு சிலருக்கு ஒரு டவுட்டு வரும், இப்போ நாங்கள் வந்து மாலை போட்டு தான் விரதம் இருக்க போகிறோம், நாங்கள் வந்து வேண்டிக்கிட்டோம், ஆனால் இடையில எங்களுக்கு வந்து மாதவிடாய் காலம் இருக்குது அப்படிங்கிறப்ப நாங்கள் எப்போ மாலை போடுறதுன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, நீங்கள் ஃபஸ்ட்டே வந்து மாலை போட்டுறவே வேணாம். நீங்கள் எப்பவும் போல் நீங்கள் மாலை போட்டு எப்படி விரதம் இருப்பீங்களோ அந்த மாதிரி நீங்கள் புதன்கிழமை ஆரம்பிக்கிறீங்களோ செவ்வாய்க்கிழமை ஆரம்பிக்கலாம், அது உங்கள் விருப்பப்படி ஆரம்பிச்சுட்டு நீங்கள் என்றைக்கு உங்களுக்கு பீரியட்ஸ் ஆகுதோ அந்த முடிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் கோயிலுக்கு போய் நீங்கள் ஒரு மூணு நாள் அஞ்சு நாள் அந்த மாதிரி கண கணக்கு பண்ணி நீங்கள் மாலை போட்டு நீங்கள் விரதத்தை முடிச்சுக்கலாம். ஏன்னா அப்படி ஒ மூணு நாள் அஞ்சு நாள் நீங்கள் மாலை போட்டாலுமே அந்த இருபத்தி ஒரு நாள் நீங்கள் அந்த ப முழுசுமே நீங்கள் மாலை போட்ட மாதிரி தான் நீங்கள் விருந்திருப்பீங்க. அந்த மாதவிடாய் அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக மட்டும்தான் நீங்கள் போய் கோயிலில் மாலையாக போடாமல் விரதமாக இருந்துட்டு வந்திருப்பீங்க. அந்த இருபத்தி ஒரு நாள் பலனும் உங்களுக்கு முழுமையாக கிடைக்கும். அதனால் நீங்கள் வந்து மாலை போட்டதுக்கப்புறம் மாதவிடாய் ஆகிட்டிங்கன்னா நீங்கள் வெளியில் போய் பெரியவங்க கிட்ட கேட்டிங்கனாலும் அவங்க கண்டிப்பாக உங்களை திட்டுவாங்க. உனக்கு தெரியும் தானே நீ எதுக்காக மாலை போட்ட அப்படின்னு கண்டிப்பாக திட்டுவாங்க. அதை கழட்டி வைக்க நமக்கு ஒரு அபசகுணம் மாதிரி தெரியும். அதனால் நீங்கள் அதெல்லாம் பண்ணாதீங்க. மாதவிடாய் முடிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் மாலை போட்டுக்கோங்க. பல பேருக்கு இதான் சந்தேகமாக இருந்தது, இல்லற வாழ்வு மாதவிடாய் காலம் எப்போ ஆரம்பிக்குது, மாலை போட்டால் என்னெல்லாம் பண்ணணும், அந்த மாதிரி சந்தேகம் தான் நிறையா இருந்தது. அதுக்கான விடை தான் நான் சொல்லியிருக்கேன். நீங்கள் இதை தெரிஞ்சு பயனடைங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கீழே கமெண்ட் பண்ணுங்கள், அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you for வாட்சிங். அடுத்த வீடியோவில் நம்ம இன்னும் நல்ல தகவலை பார்க்கலாம்.